ஹாய் ஃப்ரெண்ட், இன்னைக்கு எங்களுடைய முப்பத்தி ஓராவது வெட்டிங் டே, திருமண நாள். அதுக்காக ஒய்ஃபுக்கு சஸ்பென்ஸாக ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன். இது வந்து இதானது தான், மறுபடியும் மாற்றி புதுசாக மாற்றிருக்கிறேன். அதனால் அவங்களுக்கு கொடுக்கலான்னு வச்சுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு நாள் தான் வந்து அவங்க நம்ம காலையில் விடுவாங்க. நம்ம தான் வந்து வருஷம் ஃபுல்லாக வந்து அவங்க காலையில் விழுந்த மாதிரி இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி ஒரே ஒரு நாள் தான் அவங்க நம்ம காலையில் விழுவாங்க. அந்த சஸ்பென்ஸு கொடுப்போம். வாங்க, வா வாமா. சரிடா.
ம்.
ஆ நல்லா நல்லா.
ஒரு நாளைக்கு காலைல விழுறேன், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
கிஃப்ட்டு
வீட்டில் கைட்டி வச்சிருந்ததை மாற்றிட்டு வந்துட்டியா எடுத்துகிட்டு போயிட்டு.
இது இதாகி போய் இதாக கட்டாயி வந்து இப்போ புதுசாக மாற்றிட்டு வந்துட்டேன். அவங்களுக்கு தெரியாது, இப்போ தான் பார்க்குறாங்க. நான் அதை போட்டு விட்றேன்.
Thank you.
ம் வெறும் thank you தானா?
வேற என்ன பண்ண, வயசு நிறைய ஏறி போச்சு, அந்த அளவுக்கு தர அளவுக்கு இல்லை. நல்லா இருக்குது மாடலு,
ம் ஓகே, thank you.
நல்லா இருக்குதுங்களா? பாய்.
எல்லாரும் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. எனக்கு முப்பத்தி ஓராவது ஆண்டு திருமண நாள். Thank you.
இருப்பா, நீ கிஃப்ட்டு கொடுத்தல, அதனால் உனக்கு நான் ஸ்வீட் செஞ்சு வச்சுருக்கேன்,
ஸ்வீட்.
லட்டு செஞ்சு வச்சுருக்கேன். உனக்கே சுகர் இருக்கு, அதனால் பார்த்து சாப்பிடு. எல்லாரும் கடையில் தான் வாங்கிட்டு வந்து ஸ்வீட் கொடுப்பாங்க, நான் செஞ்சு கொடுத்துருக்குறேன்.
இன்னொரு சஸ்பென்ஸு, இன்றைக்கி RK Ranjani சேனலில் பூந்தி பொரிக்காமல் லட்டு செய்கிறது எப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாம பாருங்கள். பூந்தி பொரிக்காமல் லட்டு எப்படி செய்கிறதுன்றது இன்றைக்கி வீடியோவில் போட்டிருக்கோம். இன்றைக்கி அது ஒரு சர்ப்ரைஸ், பாருங்கள்.
பாய்.